Chocolate
நான்
chocolate எங்களுக்கு பிடித்த சாக்லேட்ஸ் இதெல்லாம் இங்கே இப்போ எல்லாம் கூடவே இந்த சாக்லேட் தான் எங்களுக்கு வாரது.
சரி,
கை வைக்கவே கரண்ட் அடிக்குது. அப்போ சோட்டு ஏதோ இருக்குது போல நடக்குது. கரண்ட் அடிச்சோன்னா கையில் இழுத்து கொண்டு வரும், காலில் சும்மா ரிப் இழுத்துட்டுது. நிகழ்ச்சியாக இந்த இருமல் தான் என்னை கொல்லுது. காய்ச்சல் மாறிட்டுது. அந்த இப்போ குயிக்காக என்னால் வேலை செய்யலாம் கிடக்குன்னு சொன்னால் தஞ்சக்கேடு.
நான் வந்து ஒரு விளையாட்டுல இல்லை, அக்கா தான் கொஞ்சம் விளையாட்டுல இருக்கிறாள். அக்கா
நான் நீளம் குண்டு.
சரி, நாங்கள் உடைச்சு பார்ப்போம்.
வேணாம் மோனிகா, உடைக்க வேணாம். நாங்கள் வச்சுட்டு பேருந்து பார்ப்போம். என்ன
ஃபர்ஸ்ட் இங்கி பிங்கி போட்டு பார்ப்போம்.
எங்களுக்கு?
ஃபர்ஸ்ட் எடுக்க இங்கி ஃபிங்கி போங்கி ஃபாதர் ஹேட் அ டோங்கி.
ஆ சரி.
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் மோனிகா.
நான் ஹம்சியா.
இன்னைக்கு அங்கே நிற்கிறோம்டா எங்களோட வீட்டை தான். இப்போ தான் உங்களுக்கு எல்லாருக்கும் ஸ்கூலெல்லாம் முடிச்சு
ஸ்கூல் முடிஞ்சா இல்லை, டியூஷன் போயிட்டு வந்திருக்கிறோம்.
டியூஷன் போயிட்டு வந்திருக்கோம். என்னண்டா இன்னைக்கு வந்து எல்லாரும்
நாங்கள் இவ்வளோ நாளாக வந்து வீடியோவுக்கு வரையலை. ஏன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்பா சொல்லியிருப்பேன். எனக்கு அம்மா அப்புறம் மோனிகா மூணு பேருக்கு மாறி மாறி, ஃபஸ்ட்டு மோனிகாவுக்கு, அடுத்து அம்மாவுக்கு, அப்புறம் எனக்கு மாறி மாறி காய்ச்சல் வந்தது.
காய்ச்சல்
அதனால தான் நாங்கள் ஒருத்தரும் வீடியோக்கும் வரல. காய்ச்சல் வந்த காரணம் என்னென்னா, ஒவ்வொரு நாளும் இப்போ விளையாட்டு போட்டி வரபடியாக ஒவ்வொரு நாளும் பேண்டு இன்டர்வல் ஐட்டம் விளையாட்டு பழக்கிறோம்னு வெயிலுக்கு கொண்டு விட்டுருவீங்க.
அது எங்களுக்கு அது விளையாட்டாதான்.
உங்களையும் விளையாட்டு பழக்க கூட்டிகிட்டு போகிறேன்னு தானே கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லி வெயிலுக்கு நிறைய நேரம் விட்டு விட்டு ஒவ்வொரு நாளும் போய் போய் எங்களுக்கு எல்லாருக்கும் மாறி மாறி காய்ச்சல் வந்துட்டு அதனால அம்மாவுக்கு தோத்திட்டோம்.
ஓ அம்மா போனவாவே அம்மாக்கும் தத்திட்டு. அப்போ இப்போ தான் எங்களுக்கு எல்லாருக்கும் மாறி காய்ச்சல்லாம் மாறி இப்போ தான் இருக்கிற அம்மாவுக்கு அக்காவுக்கு நேற்று மாறிட்டு அம்மாக்கு இன்னைக்கு தான் மாறினேன். எனக்கு முந்த நாள் தான் மாறினேன். முந்த நாள் மாறி அப்பாவுக்கு இன்னும் மாறையில.
அப்பாவுக்கு காய்ச்சலே வரையல.
காய்ச்சலே அப்பா வரையில. நான் ஆச்சியா காய்ச்சலை வாங்கி அப்பாவுக்கு தத்தா போகிறேன்.
என் ஆசி அப்பாவுக்கு காய்ச்சல் வரணும்னு
இல்லை இல்லை இல்லாட்டிக்கு சும்மா காய்ச்சல்ண்டா எல்லாரும் எதுவும் காய்ச்சல் வரும். இன்னைக்கு வந்து என்னண்டா இப்போ ஸ்கூலெல்லாம் போய் டியூஷன் போய் எல்லாம் வந்து இன்னைக்கு இருக்கிறோம்.
டியூஷன் போயிட்டு
அதுக்குள்ளே அதுக்கு முன்னாடி நாங்கள் சொல்கிற சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி
எங்களோட சேனலுக்கு புதுசாக வராக்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அது நீங்கள் எங்களுக்கு தர ஒரு ஆதரவாக இருக்கும்.
அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ.
அப்படின்னா நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும்.
ஓ
இன்றைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்டா, அனுவத்தை வீட்டை வந்து ஒரு அம்மா வெளிநாட்டிலேருந்து வந்திருந்தாவ. அவள் வந்து ஒவ்வொரு ஃபேமிலிக்கும் ஒவ்வொரு சின்ன சின்ன கிஃப்ட்டு மாதிரி கொடுத்து விட்டுருந்தவா.
ஒரு பேக்கில்
அது வந்து நாங்கள் இவ்வளோ நாளாக உடைச்சி பார்க்கல. ஏன்னா எங்களுக்கு காய்ச்சல்.
அதான்
அப்படியா உடைச்சு பார்த்து பிரியோஜனம் இல்லை. மற்றது உடைச்சு பார்க்க உங்களால இயலாது. அப்படியே அவ்வளோ நாளும் உடைச்சு பார்க்கல. இன்றைக்கு தான் நாங்களும் உடைச்சு பார்க்க போகிறோம். உங்களுக்காக என்ன இருக்குன்னு காட்ட போகிறோம்.
அப்பாட எனக்கு நான் அந்த வீட்டோட இது பார்ப்போம். வேறு வீடியோ தான், வேறு வீடியோ இல்லை தானே.
அதுக்கு தான் இரவானாலும் இருந்து வீடியோ எடுப்போம்ண்டு.
இப்போ இன்னைக்கு செய்வோம்னு சொல்லிட்டேன்னா அப்பாவும் சொல்லி எல்லாம் எடுத்து வச்சுட்டு இப்போ வந்து கதைச்சு கொண்டு இருக்கிறோம். கொஞ்ச நேரம் தலை எடுப்போம். இப்போ கொஞ்ச நேரம் உடைக்க என்னண்டா இப்போ என்னண்டா எங்களுக்கு எல்லாருக்கும் வாய் கச்சல். முதல் உங்கள் வாய் கச்சலாக இருந்து இப்படிலாம் சாப்பிட முடியாமல் எடுபடாதிக்கா எனக்கு தேசினான் பேருந்து வலிச்சு வலிக்குச்சேன்.
இன்னும் எனக்கு அதை எடுபடையில.
நான் இப்போ இந்த ரோகியம் வந்து எனக்கு இப்போ இந்த ரோகியம் அப்புறம் தான் என்னண்டா எங்களுக்கு வாய் கச்சி எல்லாம் சாப்பிடாம இருந்து உடைக்கவே இல்லை. நான் இப்போ வந்த கிஃப்ட்டு இன்னமும் உடைக்காம இருக்கிறேன். இப்போ தான் என்ன கிழமை எனக்கு வியாழக்கிழமை. வியாழக்கிழமை தான் உடைச்சிக்க போகிறோம் இரவு. சரி உடைப்போம் வாங்க. இதுதான் எங்களோட கிஃப்ட். எங்களுக்கு இந்த பச்சை பேக்கில் வந்து தந்தவா என்னண்டா
இது வந்து எங்களை தந்தது ஒரு லண்டன்ல இருக்கிற அம்மா தான் எங்களுக்கு இந்த கிஃப்ட் தந்தாக்கு ரொம்ப ரொம்ப thank you.
அவாக்கு thanks, ரொம்ப thanks.
எங்களை நேசிச்சு வரைகளை எங்களுக்கும் கொண்டு வந்திருக்கு.
அவ அங்கன வீடியோ இல்லை, இந்த வீடியோ எல்லாம் அங்கே சேனல் எல்லாம் இந்த வீடியோ எல்லாம் பார்ப்பான்னு சொன்னவா. அதை பிடிக்கா நாங்களும் வீடியோ போட்டா அவ பார்த்தேன் என்னது என்ன மோனிகா அப்படி இருக்குது அப்படியெல்லாம் சொல்லுவா. அதுக்காண்டி நாங்களும் இங்கே சேனலுக்காண்டி வீடியோ போடுறோம். அந்த அம்மா தந்தடியா இந்த இதுக்கு thank you அக்கா. இதுக்குள்ள என்ன இருக்கு நினைக்கிற?
என்ன இருக்கும்? வெளிநாட்டிலிருந்து வந்தேன்டா சாக்லேட் இருக்கும், மற்ற ஏதாச்சும் படிக்கிறதுக்கு தேவையானது.
குண்டா கிடக்குது, ஜெல்லி இருக்கும். ஜெல்லி ஜெல்லி அது கட்டாயமாக சொல்ல ஜெல்லி இருக்கும். என் வீட்டு கண்ணக்க ஜெல்லி ஃப்ரிட்ஜுக்கு வள்ளி பிடிச்சி கொண்டு இருக்கிற போன முத வாசலுக்கு வந்தது. அது எங்களுக்கு பிடிக்காது ஜெல்லி.
அது நாங்கள் பெருசாக சாப்பிடல.
இங்கே ஜெல்லி பிடிக்கும் எங்களுக்கு. இங்கத்திய ஜெல்லி டேஸ்டாக செய்வினோம்.
அது இங்கே வெளிநாட்டுலேருந்து வர நல்ல புள்ளிப்பு ஜெல்லியாக விட நாங்கள் ஒன்றும் சாப்பிடல.
ஓ அதான் டிசைன்.
அம்மாவுக்கு மட்டும் அது ரொம்ப பிடிக்கும்.
ஓ அம்மாவுக்கு அது பிடிக்கும். அம்மா இங்கத்தியம் சாப்பிடுவா, அப்புறம் இதெல்லாம் வந்து சாப்பிடுவோம். சரி நாங்கள் உடைச்சு பார்ப்போம்.
வேணாம் மோனிகா, உடைக்க வேணாம். நாங்கள் வச்சுட்டு பேருந்து பார்ப்போம். என்ன
ஃபஸ்ட்டு இங்கி பிங்கி போட்டு பார்ப்போம்.
என்னதுக்கு?
ஃபஸ்ட்டு எடுக்க இங்கி ஃபிங்கி போங்கி ஃபாதர் ஹேட் டோங்கி இங்கி போ ஃபாதர் ஹே இங்கி பிங்கி போங்கி.
ஆ சரி, சொல்கிறதே முழு கப்புல கண்ணு மூடி கொண்டுட்டு பார்ப்போம்.
நான் தான் செய்யும். ஐயோ கண்டுபிடிச்ச.
இது என்ன அது?
இது ஏதோ கருப்பு கலந்து இருக்கு.
இது நான் சொல்கிறேன், இது அப்பாவுக்கு ஃபோன் ஸ்டாண்ட் நினைக்கிறேன்.
ஓ ஃபோன் ஸ்டாண்ட், ஃபோன் ஸ்டாண்ட் இந்த படம்.
அதுதான் இருக்கும், எனக்கு ஒழுங்கா தெரியல.
அதான் உதிச்சா அப்பா பேசுவேன். அடுத்தது அக்கா.
சரி, இப்போ நான் தான் எடுப்பேன்.
ஓ ஓகே ரெண்டா.
சரி, இது வந்து என்னது? உடைச்சு பார்க்கட்டேன்.
உடச்சு.
இது பேக்.
ஓ
இது வடிவா இருக்கு.
இது எனக்கு.
இல்லை, இது எனக்கு.
சரி அடுத்தது ஐ என்ன பஸ் இந்த லொக்குக்குள்ள இந்த ஹேண்ட்பேக் வந்து கொள்ளுறதுக்கு வந்திருக்கு.
ரெண்டு பஸ். இது ஹேண்ட் பேக், இது பஸ்.
எனக்கு குட்டி ஹேண்ட்பேக் பரவாயில்ல, எனக்கு குட்டி ஹேண்ட்பேக்.
சரி, அடுத்து நான்
அதான் கடிச்ச இந்த ஹேடு
இது என்னது பாப்போம்.
பஸ்
பாப்போம் என்ன இதில் எழுதி கிடக்குன்னு. இது டூத் ப்ரஷ் ஹோல்டர், அதாவது இது ப்ரஷ் வைக்கிறது.
இந்தா. ஓ ப்ளஸ் வைக்கிறதுக்கு அல்லவே. அது நான் அம்மா
இது வந்து டூத் ப்ரஷ் ஹோல்டர். அதாச்சும்
அப்படின்டா.
நான் சொல்கிறேன் பாரு, இதை உடைச்சி காட்டு.
நான் அடைக்கிறேன்.
நான் தான் எடுப்பேன், நான் தானே எடுத்தேன், நான் தானே உடைப்பேன். அப்போ ஓகே, இது வந்து மேலே கட்டுற வயரு. இதுக்குள்ளே ஐயோ சாரி, இதுக்குள்ளே வந்து எங்களோட ப்ரஷ் எல்லாம் போட்டுட்டு இப்படி மூடி வைக்கிறது.
அலடியா சிக்கினால் எங்கன்னு பெரிய சிக்கினால்
அப்புறம் மூடி வச்சுட்டு இது வந்து இதில் ஏதோ கட்டுற நினைக்கிறேன் நான். கட்டுற இதில் கட்டிட்டு மேலே தொங்க விடுறது.
இல்லை. இதுல நான் தண்ணி ஊற்ற போறேன். இந்தாக்கா அதை தண்ணி குடிக்கலாம்.
தேத்தண்ணி ஊற்றுற. இது தேத்தண்ணி, இது தேத்தண்ணி கப் இல்லை, இது டூத் ப்ரஷ் ஹோல்டர்.
அப்ப
ஆனால் அம்மாக்கள் இந்த ப்ரஷ் எல்லாம் இதுக்குள்ள வெய்ப்படுமோன்னு நான் தெரியல. இல்லை பெரிய பெரிய ப்ரஷ்.
அண்ணன் நசுக்கி பிடிச்சி கொண்டு வச்சு. ஓ இல்லை, அந்த ப்ரஸ் எல்லாம் பெரிய சிக்கினாலும் பெருசு. சரி, அடுத்தது அடுப்பாம். நான் கண்ணை மூடவே இருக்க, சும்மா கண்ணை மூடி பிடிச்சிக்கணும். ஐயோ வேண்டாம், ஏன்டா அதை இழுக்க முடியல.
மோனிகா பெருசா ஒன்று எடுத்துட்டாள். இது முக்கோணி சாக்லேட் ஒயிட் ஃப்ளேவர்.
சாக்லேட் அக்கா சொன்ன மாதிரி சாக்லேட் எனக்கு இது பிடிக்கும். எனக்கு ஆனால் கூட சாக்லேட் சாப்பிடுமா எனக்கு.
எனக்கும் பிடிக்கும்.
ஆனால் இது பிடிக்காது சாக்லேட். இந்த இன்னும் சாக்லேட் ஃப்ளேவர் இருக்குது.
எனக்கு இது பிடிக்கும்.
எனக்கு இதை பிடிக்கா சாக்லேட் பேர்.
எதுவும் எல்லாமே பிடிக்கும்.
இதுக்கு பேரை வாசி 2PLER ஏதோ ஒன்று.
டோப்பிள்.
ஆ ஜாப்ல ஏதோ ஒன்று. அது அக்கா எடு.
இது வந்து எனக்கு தெரியுது,
அந்த ஃபோன் ஸ்டாண்டு இல்லாத போல
இதோட வந்து நினைக்கிறேன். எனக்கு தெரியல, இது அப்பாட்ட தாங்க கொண்டு நின்று.
அது அப்படியே செட் ஆகும். அது அப்பாவுக்கு தான் இந்த பிளாக் கலர்ல இருக்கிற அந்த இப்படியான சாமான்லாம் தெரியும். அடுத்தது எடுப்போம்.
சரி, இப்போ நான் இல்லை, நான் எடுக்கல.
என்ன அடுத்தது இது என்னது?
இதுவும் ஒரு சாக்லேட்.
சாக்லேட் தான்.
சாக்லேட்
ஆனால் ஐஸ்கிரீம் குச்சி இருக்குதுல்ல மாதிரி இருக்குது.
ஐஸ்கிரீம் அவ்வளோ கரைஞ்சி ஊற்றுப்பட்டுரும்.
ஒரு குச்சி இருக்கு, அதில் மேலே சாக்லேட். அதான் எனக்கு தாப்ப.
இல்லை,
அடுத்த அக்காண்ட இந்த ஆடு
நான் பெருசாக தான் தூக்குவேன்.
பெருசானா நீ எதெல்லாம் தெரியும். தொடா எங்க அம்மாவுக்கு. இங்கே நான் போட போறேன். இதுக்குள்ள ஏதோ இருக்குது. நெக்ஸ்ட் இதுக்கு
சாக்லேட்.
சாக்லேட்.
நான்
சாக்லேட் எங்களுக்கு பிடிச்ச சாக்லேட்ஸ். இதெல்லாம் இங்கே இப்போ எல்லாம் கூடவே இந்த சாக்லேட் தான் எங்களுக்கு வாதது.
சரி, இந்த போடு பார்ப்போம் இந்த பேக்கை.
இது என்ன கலவான பேக்?
எங்க போறீங்க?
நான் இந்தியாவுக்கு போகிறேன்.
சரி
இல்லை, லண்டனுக்கு போகிறேன். இந்த லண்டன்லேருந்து தான் அனுப்பினேன். ஐயோ, பேக்கில் வைக்கிறேன் பேரன். சரி, அடுத்தது அக்கான்னு தோணும்.
இல்லை உந்த
ஆ சரி, பிளாக் கலர் பேக். ஆமாம், போடாங்கன்னு தோட்டா.
இது வந்து என்னது இது? இது வந்து பிளவுஸ். பிளவுஸ்
அக்கா பிளாக்ஸ் போல அக்கா போடு.
எனக்கு தெரிஞ்சு இது எனக்கு தான், எனக்கே தான்.
எனக்கு முதல்ல எனக்கு
உனக்கு தான் வந்தா இருக்கு. உனக்கு
இதெல்லாம் சரி பா. அதான் அடுத்தது ஒயிட் கலர்ல ஒரு துணி.
வேற வேற கவலைப்படாத.
அதை தக்கா
சரி, இப்போ நான் எடுக்கிறேன்.
நீ பார்த்து எடுக்குற கண்ணை மட்டும் தானே சொன்னா.
ரூல் வேன். இது எனக்கு சரிப்பட்டு வராது, மோனிகாவுக்கு தான்.
புல்வேன் புல்வேன் எனக்கு தான் எனக்கு தான் எனக்கு எனக்கு பிடிச்ச கலர் இதுக்குள்ள பிங்க் கலர், பிங்க் கலர். அதுக்குள்ள பர்பிளும் பிடிக்கும்.
சரி, ஓகே.
அடுத்து நான் my turn, my turn. இனியெல்லாம் உடுப்பாக்குறது ஏதோ ஒன்று விழுகுது அப்படி.
ஆமே
இது எனக்கு பிடிச்ச சிக்கன் தோசை. எனக்கு இந்த தோவி எனக்கு பிடிக்கும்.
டோபி டோபி டோபி
அப்ப நான் அப்படி எனக்கு பிடிக்கும். இது உனக்கு பிடிக்காதே, உனக்கு பிடிக்காது.
என்ன பிடிக்கா?
நான் இந்த பண்ணுறத எனக்கு பிடிச்சதா கைக்குள்ளே வந்தாலும்.
அது நான் நினைக்கிறேன். இதுவும் டோபி.
இது என்ன தோபி?
எனக்கு இது
வாசிக்கிறேன்டா. 185 52 ரூபா.
152 ரூபா. இது என்ன இங்கே தேவையில்லையே.
ஆமாம், வேலை ஓடும். நான் தான் my turn.
ஆ
என்ன இன்னும் புல் பேன் செட்? ஓ, இல்லை டார்க் கலர் வந்து டார்க் கலர், டார்க் கலர்.
அந்த மாதிரி இது இது லைட் கலர், இது டார்க் கலர், ரெண்டு.
ஓ, டார்க் கலர் ரெண்டு செட்.
ஆனால் ரெண்டும் மோனிகாவுக்கு தான்.
ஓ, அக்கா இல்லை, அக்கா இல்லை.
அடுத்தது நான் மோனிகாவுக்கு பிடிச்ச ஒன்று தான் இப்போ நான் எடுக்க போகிறேன்.
இது அப்படியே கொஞ்சம் தாத்தா.
இந்த
நான் லிப்ஸ்டிக் அடிச்சு பார்ப்போம்.
மோனிகா என்ன செய்றீங்க?
லிப்ஸ்டிக் அடிக்கிறேன்.
அதெல்லாம் பாட்டிவா தெரியும் மேடம் வீட்டு பிள்ளைகளுக்கு.
உனக்கு தெரியாதா?
எனக்கு வேண்டாம்,
நான் அடிச்சு விட மாட்டேன்.
எனக்கு வேண்டாம்.
இந்த ஹாச்சிட்டேன். ரெட் கலர்ல, ரெட் கலர் லிப்ஸ்டிக் கண்டுபிடிச்சேன்.
ரெட்டில் பிங்க் மோது.
அந்த நீதான் நடு.
என்ன இது? கோபித்தூள், கோபித்தூள், கோபித்தூள் தான், கோபித்தூள் தான்.
வணக்குது கோபியே தோல்டா.
அம்மாவுக்கு மிஸ் காஃபி போட்டு குடிக்கிறது.
அதான் அடுத்த அடுத்த அடுத்தாலே. ஐயா, என்ன சார்?
இல்லை, நான் தான் இருக்கும்.
என்ன சண்டை போட்டுட்டு பால் போல.
நானும் இப்போ இன்னொரு உருப்படுத்துறேன். இது யாருக்கு? மோனிகாவுக்கா எனக்கா?
இதுவும் எனக்கு, மோனிகாக்கு இல்லை. அடுத்தது எடு.
My turn, my turn.
Monica குட்டி குட்டியா பார்த்து எடுக்கிறாங்க.
அந்த எனக்கு தெரியும், சொட்டியில் அந்த என்ன கிறிஸ்மஸ் தாத்தாக்கு வந்து இப்படி வைப்பேன், அந்த எல்ஸ்வல் வைப்பினோம், அந்த எல்ஸ்வல் மாதிரி சாக்லேட் நல்லா வாசமான டேஸ்டாக இருக்கு.
இது வந்து சுட்டி டிவில வரும் ஒரு கேண்டி.
வாசமானதான் டேஸ்டாக இருக்காது.
அடுத்தது அப்பாவுக்கு ஒரு டிஷர்ட் இந்தா இருக்கு.
டிஷர்ட் நான் போட்டு காட்டுறேன். T-shirt அடுத்தது my turn. ஐயா என்ன ஜிங்கிச்சா?
சரி, இது வந்து அம்மா நினைக்கிறேன்.
ஆமாங்க.
சரி,
சரி, கடைசியாக கொஞ்சம் பொருட்கள் இருக்கு.
அதெல்லாத்தையும் நானே எடுக்கிறேன்.
நீ எடுத்தா நான் என்ன பண்ணுறதான்?
அந்த கேண்டி
இது குச்சி மிட்டாய்ன்னு தான் சொல்கிறேன் வேணாம். குச்சி மிட்டாய், குச்சி மிட்டாயாக இருக்கணும்.
இந்தா இன்னும் கொஞ்சம் குச்சி மிட்டாய்,
குச்சி மிட்டாய் லாலிபாப் நான் எடுத்து தின்னடே, தின்னு காட்டுறேன்.
அப்புறம் இன்னும் கொஞ்சம் லாலிபாப் முடிஞ்சு.
நான் தின்னு காட்டுறேன். ஐயா,
ஏ நீங்க சாப்பிட்ற அவைகளுக்கு தெரியும், வேண்டாம் வையுங்க.
எனக்கு இந்த பிள்ளை ஃப்ளேவர் பிடிக்கும். ஆனால் நான் இதான் தின்னுவேன். சரி சரி, நாங்கள் இப்போ வந்து இவ்வளோ போட்டு அந்த லண்டன் மாமாவுக்கு thank you.
சரி, ஓகே, நானும் சொல்கிறேன்.
என்னன்னு
எங்களுக்காக அங்கேருந்து வரும்போது இவ்வளோ கொண்டு வந்து லண்டன் அம்மாவுக்கு.
எங்களுக்காண்டி இல்லை, இந்த இவ்வளோ பேருக்கும் இந்த சாமான இவ்வளோ விலையில வாங்கிட்டு வந்திருக்கா. அவங்க ரொம்ப ரொம்ப thank you. சரி, இந்த பள்ளிக்கூடத்துக்கு போகிறதையும் நிறைய வீடியோவாக நெச்சிக்கொள்ளுதான். என்னதுண்டா இப்போ வந்து கடைசியாக விளையாட்டு போட்டு விளையாட்டு வந்து இது நடக்க போகுது. நான் வந்து ஒரு விளையாட்டுலேயும் இல்லை, அக்கா தான் கொஞ்சம் விளையாட்டுல இருக்கிறாள். அக்கா
நான் நீளம் குண்டு 200 மீட்டர் ரேஸ் 3ல இருக்கு.
இன்னும் இருந்தா
ஒரு கிரவுண்டு ஒரு ரவுண்ட் சுத்தணும்.
அப்போ சில பேர் 3 ரூபா சுற்றினாங்க.
3 அதெல்லாம் நீ சொல்றதுக்காக அதெல்லாம் ஒன்றா மயங்க போட்டு விழுந்துருவோம் நல்லா.
அது வெயில் எங்களுக்கு கிரவுண்டில் வெயில் எல்லாம்
இன்றைக்கு வந்து எங்களோட ஸ்கூலில் நீளம் குண்டு அந்த விளையாட்டு ஃபைனல். அதுபடியாக இன்றைக்கி நான் ஷோர்ட்ஸ் எல்லாம் கொண்டு போகிறேன். இனி ஸ்கூலில் தான் போய் உடுப்பெல்லாம் மாற்றி இப்போ நான் வந்து எல்லாம் ரெண்டு பேரும் மாலை கொளிக்கிறேன். ஏன்னா எனக்கு இன்னைக்கு விடிய காலமாக பேண்ட் இருக்குது. அது விடிய ஏன்னா மத்தியான டைமில் பேண்ட் அடித்து கொண்டிருக்கேன்.
பேண்ட் அக்கா போகணுமெண்டு.
விடிய விடிய கூப்பிட்டு வச்சு நீ பழக்கம் பண்ணுமா?
ஓ, மத்தியானம் உச்சி வெயில் தானே விடிய இந்த பேண்டு இதுக்கு வந்துதானதான் 3 மணிக்கு
சரி,
இப்போ பார்த்தீங்கன்னா இவருக்கும் ஹம்சிகாவுக்கும் மோனிகாவுக்கும் ஜூஸ் கரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ கொண்டு கொடுக்க போகிறேன். கடையடியில் கொடுத்துட்டு கம்சியாட்டை கொண்டு ஸ்கூலில் கொடுக்க போகிறேன். என்னோட ஸ்போர்ட்ஸ் நடக்குது. அப்போ ஜூஸுகள் தண்ணி வகை சாப்பாடு கொஞ்சம் குடிச்சு கொண்டு வந்தால், காய்ச்சல் வந்த உடம்பு தானே, குடிச்சு கொண்டு வந்தால் கொஞ்சம் அவருக்கு விளையாட்டு செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். அதுக்காகத்தான் கொண்டு கொடுக்க போகிறேன். நான் இனிமேல் போய் வேற்ற கடையிலையும் கொடுத்துட்டு ஸ்கூல்லையும் கொடுத்துட்டு வந்து தான் நான் சமைக்க போகிறேன். அப்போ நான் வெளிக்கிட போகிறேன். தான் போய் மரக்கறி இதும் பார்த்து வாங்கி கொண்டு இப்போ தான் வீட்டு வேலையெல்லாம் முடிஞ்சது. வீட்டு வேலையெல்லாம் முடிஞ்சு போட்டு இப்போ ஜூஸையும் கரைச்சி போட்டு நம்ம போகிறேன் டவுனுக்கு போய் மரக்கறி இதெல்லாம் வந்து சமைச்சு போட்டு பிறகு கொண்ட கடையடியில் கொடுத்து போட்டு பிள்ளைகளை ஸ்கூலுக்கு ஏற்ற போகணும். வேலைக்கு போயிட்டு வரணும். போயிட்டு வந்த அப்புறம் பார்ப்போம். வெள்ளிக்கிழமை நான் மரக்கறி சமையல்கள் சமைக்க போகிறேன். அப்போ அதைத்தான் நான் வீடியோவாக கவர் பண்ணி காட்டுவேன். வெறும் கடையில் கொஞ்சம் பிஸியாக நிற்கிறேன். அப்போ கொஞ்ச நாளாக நான் வீடியோ 2-3 நாளாக செய்யலை. காரணம் என்னன்னு சொல்லி சொன்னால் தொடர்ச்சியாக காய்ச்சல் மோனிகாவுக்கு மாறி எனக்கு மாற கம்சி அப்போ இயலாது. ஸோ துண்டரவே இயலாது. எனக்கு இருந்துட்டு 2 நாளாக கடையில் தான் சாப்பாடு கட்டி தந்துட்டு இவர் கடைக்கு போகிறது. அப்போ நான் தான் பிள்ளைகளையும் பார்த்து எனக்கு மேலாமல் இருக்கும் படுத்திருக்கிறது மாறி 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 இப்படியே உடம்பு இல்லாமல் போனோன்னு என்னால் என்ன ஒழும்பி இப்போ என்ன காய்ச்சல் மாறியும் உடம்பு அந்த பழைய தெம்பு இல்லை. காரணம் என்னன்னு சொல்லி சொன்னால் அந்த காய்ச்சல் டைமில் சரியான சாப்பாடுகள் எடுக்கவும் இல்லை. அப்போ இப்படியே சாப்பாடை கொண்டு வந்து கடை சாப்பாடு தானே எடுத்து வாயில் வச்சா பச்சை கச்சலாக இருக்கும். அப்போ அதை வச்சு போட்டு போய் படுத்துடுவோம். அப்போ மோனிகாவே கம்சியாக்களுக்கு நான் கொஞ்சம் கவனிச்சது காரணம் என்னன்னு சொல்லி தொடர்ச்சியாக இந்த இருமல் தான் என்ன கொல்லுது. காய்ச்சல் மாறிட்டுது. அந்த இப்போ குயிக்காக என்னால் வேலை செய்யலாம் கிடக்குன்னு சொன்னால் தஞ்சக்கேடு, இந்த தலை சுத்து இயலாமல் கிடக்குது. அதே மாதிரி இந்த இருமல்ன்ற வறட்சி, இந்த தொண்டை அரிச்சு அரிச்சு இரும்புது. அப்போ நேற்று ஒரு அம்மா கதை கேட்க சொல்லி சொன்னா சர்மி தொண்டை அரிச்சு இரும்புதுன்னு சொல்லி சொன்னா கொஞ்சம் தேனும் தேசிப்புளியும் சுடுதண்ணிக்க விட்டு கலந்து போட்டு கொஞ்சம் குடியுங்கோ, கொஞ்சம் சுகமாக இருக்குமெண்டு. அப்போ அதை அடிக்கடி செய்து கொண்டிருங்கோ, கொஞ்சம் சுகமாக மாதிரி உப்பு தண்ணி விட்டு வாய்க்குள்ளே அடி தொண்டைக்க விட்டு கொப்பளியுங்கோன்னு சொல்லி. அப்போ அந்த சூட்டால தான் அந்த இருமலாக இருக்கும் போலடா என்று அரிச்சது அந்த சொல்லுவின உண்ணாக்குன்னு சொல்லி அந்த உண்ணாக்கு பார்த்தா அந்த இருமல் குறைஞ்சிருமென்னு சொல்லுவீங்கன்னா நான் இன்னும் உண்ணாக்கு பார்க்கிறேன். யாரும் வயசு போனாக்கள் இருக்கணும் எங்கேன்னு விசாரிச்சு தான் கொண்டு இருக்க பார்க்கணும். கம்சிக்கும் அதே மாதிரி தொடர்ச்சியாக இருமலாக இருக்குது. அப்போ அவையும் இருக்க கொண்டு போய் உண்ணாக்க இருக்க பார்ப்போம் இருக்கிறேன். இப்போ கம்சிட்டே நேற்று சொன்னால் உப்பு தண்ணியை விட்டு கம்சி இருக்க கொப்பளிச்சுட்டு தேனை குடியன்னா தேன் எனக்கு வேண்டாம் அம்மா, எனக்கு தேன் பிடிக்கான்னு சொல்லிட்டான். அப்போ சரி அவங்க உப்பு தண்ணியை குடிச்சு போட்டு இந்த ஸ்கூலில் ஸ்போர்ட்ஸ் நடக்குது, ஃபைனல் நடக்குது. அப்போ இன்றைக்கு செலக்ட் பண்ணுவாங்க விளையாட்டு போட்டி சனிக்கிழமை என்று சொல்லி சொன்னவா கம்சி. அப்போ இன்றைக்கு செலக்ட் பண்ணுவா. அப்போ இன்றைக்கு ஃபைனல் நடக்கிறபடியே மோனிகா கம்சியும் போட்டினோம் ஸ்கூலுக்கு. அப்போ நான் இன்றைக்கு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இன்றைக்கு கம்சி மோனிகா வந்து என்ன கேட்க போயினா, அம்மா என்ன சோறு சமைச்ச நீங்கள் ஃபர்ஸ்ட்டுக்கு வந்து ஏன்னு சொல்லி சொன்னால் அவைக்கு வெள்ளை சோறு தான் விருப்பம். அப்போ இவருக்கு குத்தரிசி. அப்போ ரெண்டு சோறு சமைக்க வேணும். மற்றது டெய்லி வெள்ளை சோறும் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிடுறவியல். அப்போ நான் அதுக்காக டெய்லி அவங்க விருப்பத்துக்காக டெய்லி வெள்ளை சோறு சமைச்சு கொடுக்கறதால அப்புறம் அதால் தேவையில்லாத வருத்தங்கள் வருமென்றதுக்காக கஞ்சி வந்து கேட்டால் சொல்லுவேன், இன்றைக்கு வெள்ளை அரிசி முடிஞ்சுதுன்னு சொல்லிட்டு குத்தரிசி தான் போட்டு நான் சமைச்சேன்னா ரெண்டாருக்கும் சேர்த்து சமைப்போம்ன்ட்டு. என்னால் ஒரு கொஞ்சமும் சாப்பிட விருப்பம் இல்லை. ஒரு ரெண்டு இடியப்பம் அப்படித்தான் என்ன சாப்பிட்டு கொண்டு ஏதோ என்று ஏதோ போய்கொண்டு இருக்குது. ஆனால் இந்த நின்று கனடேரம் டைமில் நின்று என்னால் வேலை செய்ய கஷ்டமாக இருக்குது. அந்த ஒரு தஞ்சக்கேடு தலை சுத்தன்ற மாதிரி அப்படி இருக்குது. அப்போ நான் வெள்ளனா ரைஸ் குக்கர்லாம் சோறை போட்டுட்டு போயிட்டேன். சோறை போட்டுட்டு சரியான்ட்டு அவிஞ்சிட்டா இல்லை தண்ணி வத்திட்டான்ட்டு ஒருக்கா போய் பார்ப்போம்ட்டு சூச்சை ஆஃப் பண்ணாமல் கரண்டியை வச்சுட்டேன். கரண்டியை வச்சோன்னா கரண்ட் அடி. ஆனால் வளமையில் அப்படி கரண்ட் அடிக்கிறே இல்லை. நாங்கள் சூச்சை ஆஃப் பண்ணாட்டி ரைஸ் குக்கர் கரண்ட் அடிக்க முதலும் அப்படித்தான் மூடியில் கை வைக்கவே கரண்ட் அடிக்குது. அப்போ சோட்டு ஏதோ இருக்குது போல நடக்குது. கரண்ட் அடிச்சோன்னா கையில் இழுத்து கொண்டு வரோம், காலையில் சும்மா ரெண்டோன்னா ரிப் விழுந்துட்டுது. இல்லைன்னு சொன்னால் சரி, எனக்கு ரெண்டு தரம் இன்றைக்கு இந்த மாதம் கரண்டி அடிச்சுட்டு இவர்கிட்ட சொன்னால் பேசுவார், ஒன்றும் செக் பண்ணாமல் ரைஸ் குக்கரை போட்டதுன்னு சொல்லி என்ன செய்கிறது, ஏதோ இந்த கவனக்குறைவு. என்ன காரணம்னு சொன்னால் இந்த உடம்பும் கொஞ்சம் மேலாமல் இருக்கிறதால. ஆனால் உடம்பு இல்லாமல் இருந்து சாப்பிடாம இருந்தாலும் ஆனால் உடம்பு குறையல, கொஞ்சம் மேலாம கிடக்கும். மற்ற எனக்கு ஆவலும் கொடுமை காரணம் என்னன்னு சொல்லி சொன்னால் தொடர்ச்சியாக இருமலா கிடக்கு. அதுதான் மனுஷரை கொல்லுது இருந்து கொண்டு. இப்போ கம்சியும் இருமாக்கி கொண்டிருக்க கம்சிக்கும் நான் அதைத்தான் செய்கிறது. நான் எனக்கு என்ன செய்யறேனோ அதைத்தான் அவருக்கும் செய்து கொண்டு. இப்போ மோனிகாவுக்கு ஓகே. ஆனால் அவருக்கு அந்த விரும்பின சாப்பாடுகள் அதுகள் கொஞ்சம் சத்தான சாப்பாடை கொடுத்து கொண்டு வரேன். என்ன காரணம் கம்சிக்கும் எல்லாரும் காய்ச்சல் வந்து சரியான சாப்பாடு இல்லை, சும்மா சொட்டு ஜூஸை குடிக்கிறது, போய் படுக்கிறது, ஒரு ரெண்டு இடியப்பத்தை சாப்பிட்றது, அப்படித்தான் நான் வேண்டியது. அப்போ அதுக்காக அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நான் சமையலுக்கு ஏற்ற சாமான்கள் இப்போ வாங்கிட்டு வந்தேன் நான் மிரக்கறியல். சரி, இப்போ வீடியோக்குள்ளே நாங்கள் போவோம். இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்னு சொல்லி சொன்னதுன்னா, நான் இப்போ கத்தரிக்காய் ஹாட் பண்ணி கொண்டு கத்தரிக்காய் ஹாட் பண்ணிட்டேன். அடுத்தது கீரை ஹாட் பண்ண போகிறேன். கீரை உடம்புக்கு நல்லது. மற்றது இந்த வெயில் வைக்க கீழே வகையை கட்டாயம் எடுக்கணும். என்ன காரணம் என்று சொல்லி சொன்னீங்கன்னா உங்களுக்கு இரும்பு சத்து கட்டாயம் இருக்கணும். அதாவது இலவகையில் நாங்கள் எடுத்துக்கொள்ளணும் டெய்லி, உடம்புக்கு நல்லது. இப்போ இவர் நேற்று முருக்கமில சுண்டி கொடுத்து விட்டோம்னா இப்போ இன்றைக்கும் சொன்னவர் முருக்கமில்லை, நான் டெய்லி முருக்கமில வேண்டாம், இன்றைக்கு மாறி வேறு எது மிளகு வேண்டாம். அப்போ கீரை வாங்கிட்டு வந்தேன். இப்போ கீரையும் ஒரு வெங்காயம் கீரையை அவிச்சு போட்டு கொஞ்சம் தேங்காய் பூ போட்டு வறுக்க போகிறேன். நல்லா இருக்கும் அது. பிறகு கடைசியாக இறக்கினா பிறகு நாங்கள் தேசி புளி விடுவோம். முதல்ல ஃபஸ்ட்டுக்கு கீரை நல்லா க்ளீன் பண்ணுவோம். ஃபுல்லாக கவர் பண்ணி வீடியோ காட்டே இல்லாததுக்கு காரணம் என்னன்னு சொல்லி சொன்னால், நான் மேசை ஸ்டாண்டில் வச்சுட்டு தான் வீடியோ எடுத்து கொண்டிருக்கிறேன். அப்போ அதால் நான் என்ன செய்கிறேன்றதை எல்லாத்தையும் கவர் பண்ணி காட்டிடலாம். அது கஷ்டமாக இருக்குது. நான் தனியாக தான் வீடியோ எடுத்து கொண்டிருக்கிறேன்.
காய்ச்சலும் தான் நம்மான என்ன செய்கிறது, நாங்களே எழும்பி நாங்களே சமைக்கணும். இல்லைன்னு சொன்னால் முதலென்றால் அம்மாக்களோட இருக்கைகள் கட்டக்க முன்ன அம்மாக்களோட இருக்கைகள் காய்ச்சல்னா ஒரு கிழமை படுத்திருப்போம், ஒரு வேலையுமே செய்ய மாட்டோம். அம்மாவே எல்லாம் செய்தது. அப்போ நாங்கள் அம்மாவாக போயிட்டோமே, அப்போ பிள்ளைகளுக்கு நாங்கள்லாம் செய்து கொடுக்கணும். அப்போ இவரும் கடையில் சரியான பிஸி, இந்த வெயிலுக்கு இருந்து சரியாக கஷ்டப்படுறேன். அப்போ கொண்ட ஜூஸ் கொடுத்துட்டு வந்துட்டு சமைச்சு போட்டுருக்குறேன். போய்க்கிற சாப்பாடை ஸ்கூலுக்கு ஏற்ற போய்க்கிற சாப்பாடை கொடுத்துட்டு போகிறோம். அதுக்காக குயிக்காக சமைப்போம். சமைச்ச பிறகு நாங்கள் வீடியோவில் என்னென்ன சமைச்சதுன்னு சொல்லி பார்ப்போமே.
இன்றைக்கு நான் வெள்ளிக்கிழமை ரெடி பண்ணின சாப்பாடு குத்தரிசி சோறு. பிள்ளைகள் பிறகு தான் வேணும்னு சொல்லி அவங்களுக்கு சம்பரிசி போட்டிருக்கிறேன். அப்போ பிறகு வெண்டிக்காய் பால் கறி, கத்தரிக்காய் குழம்பு, கத்தரிக்காய் வாழைக்காய் போட்டு குழம்பு வச்சேன் நான், பருப்பு கறி, அடுத்த கீரை வர, அப்பளம், மிளகாய், வாழைக்காய் பொரிச்சேன் நான். இவ்வளோத்தையும் தான் இவருக்கு நான் கட்டி கொண்டு கொடுக்க போகிறேன். சாப்பாடு பார்சலாக தான் கட்டி கொண்டு வர சொன்னவர். ஏன்னா தனக்கு சாப்பிட்டுட்டு அப்படியே பேப்பரை சுற்றி போடுறதுக்கு சோமாக இருக்கும், கிண்ணிக்காய் கொண்டு வர வேணாம்னு சொல்லி சொன்னவன். நேற்று நான் கிண்ணிக்காய் கொண்டு ஏன் கிண்ணிக்காய் கொண்டு வந்தாண்டு பேசினேன். பண்டைய பேப்பர்லாம் கட்டி கொண்டு போகிறேன். டைம் ஆகுது, இனிமேல் வேறுட்ட கொண்ட சாப்பாடை கொடுத்துட்டு பிள்ளைகளை ஏற்றி கொண்டு வர போகிறேன்.
டைம் ஆயிட்டுது, 3:30 ஆயிட்டு டைம். ஏன்னா மோனிகாவுக்கு அக்கா கம்சியை விட வேலைக்கு விடுறாரு. அப்போ நான் டைமுக்கு போகணும். டைம் இன்றைக்கு மரக்கறி சாப்பாடு தானே கொஞ்சம் மினக்கட்டு. அப்போ அவருக்கு ஒரு சோறை போட்டு இவருக்கு குத்தரிசி விருப்பம் என்னுடைய குத்தரிசி சமைக்க வேண்டியாக இருக்குது. அதுக்காக எல்லாருமே குத்தரிசி சாப்பிடலாம். நான் பிள்ளைகளுக்கு கொஞ்சம் குத்தரிசி சாப்பிட்றது குறைவு. ஆனால் நான் அப்படியே வந்து பேசி பேசி கொடுக்குறேன். நான் தான் பார்த்து கொண்டு நிற்க போனேன். செம வெயில், வெளியில் சரியான வெயில், கொழுத்தெரிக்குது. கடைக்கு வேற என்ன நிற்கிறேன் ரெண்டே தெரியல, அவ்வளோ வெயில். கொஞ்சம் கிடுகு தான் வேண்டியிருக்கார். ஆனால் கஷ்டம் நிற்கிறேன்றாள். எனக்கு வண்டிக்காய் பால் கறி எல்லாம் சரியான விருப்பம். அதுக்காக மோனிக்காவும் நல்லா சாப்பிடுவா, கம்சிக்கும் கொடுத்து சாப்பிட கொடுப்போம்டா. 3 பேருக்கும் நான் சமைச்சேன். ஏன்னா சத்தான சாப்பாடு நாங்கள் கட்டாயம் உணவில் எடுத்துக்கொள்ளணும். அப்போ அதால தான் இன்றைக்கு பார்த்து பார்த்து மரக்கறி என்றா தெரியும் தானே, 4 வகை கறி காட்டினாத்தான் சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கும். ரசம் வைப்போம்னா டைம் ஆயிடுது. அப்போ ஒன்றுமே செய்ய இயலாது. சோறு கூட்டிட்டான்னு சொல்கிறாரு, தெரியல. கூடத்தான் போட்டு கட்டிட்டேன் மாதிரி கிடக்குது. இங்கே வீட்டிலேயேண்டா அளவாக சாப்பிட்டு மிச்சத்தை கொஞ்சமாக போட்டு கொடுப்பேன் ஃபஸ்ட்டுக்கு. அப்புறம் சாப்பிட்டா அப்புறம் கேட்டால் போட்டு கொடுப்பேன். அப்போ அவருக்கு பிடிச்ச மரக்கறி என்றபடியாக அவருக்கு நான் கொஞ்சம் கூடவாக தான் போட்டு கட்டி இருக்கிறேன்.
பிள்ளைகள் இன்றைக்கு டியூஷன் இல்லை, அப்போ அவங்க ஃப்ரீயாக நிற்பாங்க இன்றைக்கு. அப்படியே கொஞ்சம் எனக்கு ஏற்றி இறக்குற பிரச்சனையும் இல்லை. எல்லாமே வீட்டில் முடிய கொண்டு போய் விட்டுட்டு போனால் மிச்சம் எல்லாம் நான் தான் செய்யணும். ஏற்றி கொண்டு விட்டுட்டு போனால் அப்புறம் வீட்டு வேலையை பார்த்துட்டு டவுனுக்கு போயிட்டு வந்து சமைச்சிட்டு அப்புறம் பிறகு இவருக்கு கொண்ட சாப்பாடோ கொடுத்துட்டு அப்புறம் இன்றைக்கு டைம் அந்த ரேஸ்காரங்க அப்படின்னு கொண்டு கொடுத்துட்டு இப்படி வந்து சமைச்சிட்டு எந்த வாழ்க்கையும் மிஷின் தான். இப்படியே ஓடிக்கொண்டு ரெண்டு பேர்ட்ட வாழ்க்கையும் அப்படித்தான். வரும் கடை வேலை என்று தொடங்கினால் சந்தோஷமாக இருக்குது கடை வேலை செய்து கொண்டிருக்க பார்க்கவே. சரி, நாங்கள் அதை கொடுத்துட்டு அப்புறம் அவங்க பிள்ளைகள் வந்த அப்புறம் பார்ப்போமே. இப்போ தான் நாங்கள் ஸ்கூல் ஆளை ஏற்றி கொண்டு வந்த நாங்கள் வீட்டு களைச்சி விழுந்து வந்துட்டோம். என்ன மோனிகா, சரியான வெயில் கஞ்சியா நல்லா களைச்சிட்டாண்டே. ஸ்போர்ட்ஸ் நடந்தபடியால் என்ன கஞ்சி கஞ்சியால் ஏழாவது சுண்டர கஞ்சிக்கு. ஆனால் அப்படி இருந்து கஞ்சிக்கு கொண்டே நாங்கள் ட்ரிங்க்ஸ் கொடுத்தனான் தானே, ஆனால் தங்கச்சிக்கு கொடுக்கல கஞ்சிக்கா. சரி, ஐயா சாப்பிடுங்க பார்ப்போம் நாங்கள். கஞ்சியாவும் மோனிகாவும் சாப்பிடணும். கஞ்சி சரியான டயர்டாக இருக்கிறா. என்ன கஞ்சி? கஞ்சி ஏன் செய்யாமல் இருக்கிற? கஞ்சிக்கு கறி பிடிக்கவில்லை. ஏன்னு சொன்னால் கஞ்சிக்கு கத்தரிக்காய் பிடிக்காது, வெண்டிக்காய் பிடிக்காது. என்ன கஞ்சி? ஆனால் மோனிகாவும் அதே மாதிரி தான் வெண்டிக்காய் எடுக்கல. மோனிகா நான் திருப்பி திருப்பி கொடுக்க கொடுக்க வேணாமன்றான். கஞ்சி பிரட்டி போட்டு சாப்பிட நல்லா இருக்கும். பிரட்டி சாப்பிடு. எப்படி இருக்கு மோனிகா? மோனிகா என்னத்தோட சாப்பிட்றீங்க நீங்கள்?
கீரை இது
மோனிகா வெள்ளைச்சோறு குத்தரிசி சோறுன்னா என்ன செஞ்சிருப்பீங்க நீங்கள்? ஏ பிடிக்காத வைக்கு என்ன? ஆனால் குத்தரிசி தான் சாப்பிடணும் மோனிகா. அதோட தீட்டல் அரிசி சாப்பிடணும். அக்காவுக்கு தீட்டல் கறி ஒன்று, அக்கா தீட்டல் சோறு அக்கா பார்க்குற அக்காவுக்கு விருப்பம் தீட்டல் சோறுண்டா. என்ன
மஞ்சள் கலரோ.
அக்காவுக்கு கதையும் பெறாலாம் குரலும் பெறாதான். அக்காவில் துண்டரையில் அன்றைக்கு 12:30 மட்டும் கிரௌண்டுக்கு வச்சுருந்த இவியல். இன்றைக்கு ஃபைனல் நடந்த சில சில விளையாட்டுகள். ஆனால் கம்சியாவுக்கு விளையாட்டில் குண்டு போடுதல்லாட கம்சியா கஷ்டப்பட்டு குண்டு போட்டால் கிடைக்கல.
நீளமும் கிடைக்கல. போன முறை கிடைச்சது நீளமும் கொண்டு இந்த முறை
எனக்கு நான் நீளம் இருக்கிறேன்.
അതിൻ്റെ காய்ச்சலும் வந்து ஆக்களுக்கு உடம்பு மேலாதானே. அப்போ அவைகளால் இன்றைக்கு விளையாட்டு செய்ய கஷ்டமாக இருந்திருக்கும்.
குழு விளையாட்டுல நான் குழு விளையாட்டு
சரி, பிரச்சனை இல்லை, அடுத்த முறை கிடைக்கும் தானே. என்ன அடுத்த கம்சி அடுத்த ரெண்டு அடுத்த இதில் இருக்குதாக என்ன பேண்ட்லேயும்
பேண்டும் இன்னும் இந்தியாவில்
இண்டோலைட்டத்துக்கும் இருக்குது.
விளையாட்ட நான்
நாங்கள் அதையும் கவர் பண்ணி நாங்கள் காட்டுவோம் ஸ்போர்ட்ஸ் என்ன.
நீளம் பாய்றத நான் இருக்கிறேன்.
நீங்கள் இருக்கிறீங்களா? அப்போ இன்றைக்கு உங்களுக்கு நடக்கலையா? அப்போ அம்மா உடுப்பெல்லாம் தந்து விட்டேன் நான் பிள்ளைக்கு.
புது ஓராம் ஆண்டுக்கு நடந்த.
புது ஒரு ஆண்டுக்கு நடந்ததா? சரியா, சரி. நாங்கள் நம்ம அப்பா எல்லாம் வீட்டை வந்த பிறகு நாங்கள் வந்த பிறகு வீடியோ முடிச்சு கொள்ளுவோம் என்ன.